ஆட்டோ ஓட்டும் தொழிலாளியின் மகள் பூங்கோதை பனிரெண்டாம் வகுப்பில் அறுநூறுக்கு ஐநூத்தி எழுபத்தி எட்டு மதிப்பெண் எடுத்து சென்னை அரசு பள்ளிகளிலேயே முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றுள்ளார். இதுவல்ல அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ள விஷயம். மாணவி பூங்கோதையின் இந்த பேச்சுதான் தற்போது அனைவரையும் வியக்க வைத்துள்ளது. மாணவியின் இந்த பேச்சை கேட்டால் என்னது, இவர் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவியா என அனைவரும் பிரமித்து போவார்கள். குறுகிய காலத்தில் அரசு பள்ளிகளில் எந்த அளவிற்கு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது என்பதற்கும், தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படித்தால் ஆட்டோ ஓட்டும் தொழிலாளியின் மகளும் இப்படி ஆகலாம் என்பதற்கும் பூங்கோதை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அஸ்வின் என்பவர் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள இந்த காணொளி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது.
You've scored, uh, you've come first in all the G among the G C C schools in Chennai. How are you feeling?
Um, I'm Poongothai and I'm feeling super excited uh, that I scored five seventy-eight and I'm the first in all over corporation schools, and I'm very, very like so warm-hearted right now. Uh, I'm on cloud nine actually. So my goal is to uh, achieve a place where uh, my parents should not see the price tag when they are purchasing something. I have to earn that much money in my in my upcoming days. So I work hard from that uh, from now.
What do you want to do uh, after twelfth standard?
I want to do B Com, um, accounting and finance, and the side by side I want to do uh, do chartered accountant.
What is the what was your family situation? Your father is an auto driver. How was the struggle at home? What kind of issues you had to go through in this in
Uh, actually, I didn't face any struggles. Uh, they are fully supported. Uh, the environment I had when I was studying is totally, truly supported. Even my school, my teachers, my friends, my family, my sister, everyone was actually super supported. Uh, they believed me even when I was when I doubted myself, they believed me. So.
ஆங்கிலத்தில் தங்கு தடையின்றி சரளமாக பேசுகின்றார். பூங்கோதை பற்றிய விவரங்கள் தெரியாதவர்கள் இந்த காணொளிகளை மட்டும் பார்த்தால் இவர் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவி என்பதையோ ஆட்டோ ஓட்டும் தொழிலாளியின் மகள் என்பதையோ நம்புவார்களா? நிச்சயம் நம்ப மாட்டார்கள். இதை சாத்தியமாக்கியுள்ளது நம் தமிழ்நாட்டின் அரசு பள்ளி.